STAMIN அலுவலகம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு மண்புழுவால் செறிவூட்டப்பட்ட நீர், அதாவது வெர்மிவாஷ். வெர்மிவாஷ் எனப்படும் மண்புழுவால் செறிவூட்டப்பட்ட நீரில் மண்புழுக்களின் உணவு பாதைகளில் சுரக்கும் பல்வேறு வகையான என்சைம்களும் அமினோ அமிலங்களும் அடங்கியிருப்பதால் இது சிறப்பான நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்த திரவ உரமாகும். இதனை தயாரிக்கும் முறையினை காண்போம். இருபது லிட்டர் கொள்ளளவுள்ள பிளாஸ்டிக் ட்ரம் அல்லது மண்பானை எடுத்து அடிப்பகுதியில் திறந்து மூடும் வசதியுடன் ஒரு குழாயினை பொருத்தி கொள்ள வேண்டும். இந்த ட்ரம் அல்லது மண்பானையினை இரண்டு அடி உயரம் உள்ள இடத்தில் வைக்கவும். ட்ரம்மில் ஐந்தில் ஒரு பங்கு சிறு சிறு கற்களும் மற்றும் ஐந்தில் ஒரு பங்கு பெருமணலும், அதற்கு மேல் ஐந்தில் ஒரு பங்கு கற்களும் மற்றும் ஐந்தில் இரண்டு பங்கு தோட்ட மண்ணும் நிரப்ப வேண்டும். அதற்கு மேல் சாணி உருண்டைகளையும் வைக்கோலையும் கொண்டு நிரப்பவும். இதில் நூறு மண் புழுக்களை தோட்ட மண் நிரப்பிய பகுதியில் விட வேண்டும். பூ வாளி மூலமாக வைக்கோல் சாண உருண்டைகள் இருக்கும் இடுக்கின் வழியாக தண்ணீர் கீழ்நோக்கி இறங்குமாறு தண்ணீர் ஊற்ற வேண்டும். முதலில் ஒவ்வொரு அடுக்கு அமைக்கும் போதும் போதிய நீர் தெளித்து அடுக்குகளை அமைக்க வேண்டும். ஏனெனில் ஆரம்ப நிலையில் ஒவ்வொரு அடுக்கும் அதிக அளவு நீரை உறிஞ்சும். பின்னர் எந்த அளவிற்கு நீர் ஊற்றப்படுகிறதோ அந்த அளவிற்கு வெர்மிவாஷ் குழாய் வழியாக வெளியேறும். பதினைந்து நாட்களுக்கு பிறகு வெர்மிவாஷ் சேகரிக்க ஆரம்பிக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு அடுக்கின் வழியாகவும் வரும் மண்புழுக்கள் மேல் சுரக்கும் நீரையும் மண்புழுவினால் வெளியேற்றப்படும் கழிவுகள் கரைந்த நீரையும் குழாயின் மூலம் சேகரித்து உபயோகப்படுத்தலாம். வெர்மிவாஷின் பயன்பாட்டினை பார்ப்போம். இந்த வெர்மிவாஷை பயிர்களுக்கு இலைத்தெளிப்பாக கொடுப்பதால் பயிர் செழித்து வளரும், விளைபொருட்கள் சத்துமிக்கதாகவும் சுவைமிக்கதாகவும் கூடுதல் எடை கொண்டதாகவும் இருக்கும். வெர்மிவாஷினை உபயோகிக்கும் முறையினை பார்ப்போம். ஒரு பங்கு வெர்மிவாஷ் பத்து பங்கு நீருடன் கலந்து தெளிக்க வேண்டும். இவையே வெர்மிவாஷ் தயாரிப்பு மற்றும் அதன் பயன்பாடுகள் ஆகும். நன்றி.